சண்டே மார்னிங் 9:30 ஆயிடுச்சு எந்திரிக்கிறதுக்கே. அப்படி இப்படின்னு உருண்டு பெட்டை விட்டு எந்திரிக்கும் போது 10 மணி ஆயிருச்சு. அப்பாவும் பொண்ணு வழக்கம் போல் மீன் வாங்க கிளம்பிட்டாங்க. நான் சமைக்க வந்துட்டேன். சாப்பாட்டை வச்சு விட்டுட்டு மீன் குழம்புக்கு மசாலா தான் வறுத்துட்டு இருந்தேன். வார வாரம் மீன் குழம்பு வைக்கிறதுனாலேயே என்னமோ தெரியல, நைட் தூக்கத்தில் எழுந்திரிச்சு மீன் குழம்பு வைக்க சொன்னால் கூட பர்ஃபெக்டாக வச்சிடலாம் போல். மசாலா வறுத்து அரைச்சி குழம்பு கொதிக்க வச்சதுக்கு அப்புறமா தான் மீன் கொண்டு வந்தாங்க. அவங்களே க்ளீன் பண்ணியும் கொடுத்துட்டாங்க. மீனெல்லாம் போட்டு குழம்புலாம் ரெடி பண்ணிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் மீன் குழம்போட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டாங்க. நான் நைட்டு வச்சுருந்த சப்பாத்தி இருந்துச்சு, அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கெல்லாம் கொஞ்சம் சாக்லேட் தீர்ந்துச்சு, அதனால் போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு வாங்கிட்டு வரும்போது ஹஸ்பண்ட் டீ குடிக்கணும் போல் இருக்குன்னு சொன்னாங்கன்ட்டு விநாயகா பேக்கரியில் போய் ஒரு டீயை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ப்ரெட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போது ஒரு சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருந்தேன். மீன் குழம்பு சாப்பிட்டு சாப்பிட்டு வெறுத்தே போச்சு. எனக்கு மீன் குழம்பு சுத்தமாகவே பிடிக்கல. அதனால ஒரு பிரியாணி எம்டி வாங்கிட்டு அது கூடயே ஒரு சிக்கன் 65 வாங்கியிருந்தேன். பாதி சாப்பிட்டு ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தாச்சு. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.